மெயினாக இந்த கோயிலோட சிறப்புன்னா இது வந்து பழனியாண்டர் மேல் பழனியாண்டவர் பேர். ஆனால் தண்டாயுதபாணி மூலவர். பழனியிலே பார்த்தீங்கன்னா மூலவர் தண்டம் தான் தாங்கிட்டு இருப்பார். இந்த கோவில் மட்டும் தான் தண்டம் தாங்கிட்டு இருப்பார். மெயினாக இந்த கோவிலை வந்து நிறைய பேருக்கு குழந்தை இல்லாதவங்க வந்து குழந்தை பிறந்திருக்கும். ஆனால் கன்ஃபார்மாக ஆம்பளை குழந்தை தான் பிறக்கும். அதில் இப்போ குழந்தை இல்லாத எல்லா கோவிலையும் சொல்லுவா, கோவிலில் வந்தால் இந்த கோவிலில் குழந்தை பிறக்கும்னு. இந்த கோவிலில் மட்டும்தான் ஆணி அடிச்ச மாதிரி சொல்லுவோம், ஆம்பளை குழந்தை தான் பிறக்கும். அதுமாதிரி இந்த தெருவில் நிறைய பேர் இந்த பிறந்திருக்குது. நான் இங்கே அது அங்கார ஸ்தலம்ன்றதுனால சுவாமிக்கு வந்து தோரம்பருப்பு வச்சு இந்த செவ்வரளி பூ வச்சு அர்ச்சனை பண்ணால் ஒரு பதினாறு வாரம் அர்ச்சனை பண்ணால் என்ன பண்ணாலும் நடந்துடும். இந்த அபிஷேகம் நெல்லிப்பொடி வாங்கி கொடுங்கன்னு சில பேர் முதுமையாகிடுவா, ஆனால் இளமையாக இருக்கணும்னு ஆசைப்படுவா. அப்போ என்ன பண்ணால் முருகர் தான் இளமை, என்றும் இளமை. அவருக்கு நெல்லிப்பொடி அபிஷேகம் பண்ணால் எப்பவுமே இளமையாக இருக்கலாம். அதுக்காக நெல்லிப்பொடி வாங்கி கொடுக்க சொல்லுவோம்.
இறை தேடி நேயர்களுக்கு வணக்கம். நிறைய நல்ல ஆன்மீக விஷயங்களை இந்த சேனல் மூலமா நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில வருகின்ற தைப்பூசத்தை முன்னிட்டு Ayanavaram பழனி ஆண்டவர் கோயிலுக்கு வந்திருக்கோம். தைப்பூசத்தின் மகத்துவத்தை பற்றியும் இந்த கோயிலோடைய சிறப்பு அம்சங்களை பற்றியும் தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் ஐயா, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும்.
ஐயா, தைப்பூசம்னா என்ன?
அதாவது ஒரு ஒரு மாதத்துலேயும் வர பௌர்ணமியும் நட்சத்திரமும் ஒன்றா வரும். தை மாதம் பூசம் நட்சத்திரமும் பௌர்ணமி ஒன்றா Thaipusam விசேஷம். மாசி மாதத்தில் மக நட்சத்திரமும் பௌர்ணமியும் ஒன்றா வரும். அதனால் மாசி மகம். பங்குனி மாதத்தில் உத்திரமும் பௌர்ணமியும் ஒன்றா வரும். அதுமாதிரி ஒவ்வொரு நட்சத்திரமும் ஒவ்வொரு மாதத்துக்கு விசேஷம். முருகருக்கு வந்து தைப்பூசத்தில் நிறைய பேர் காவாடி காவடி எடுத்து பால் குடம் எடுத்து பழனிக்கு போவாங்க. இப்போ நம்ம கோவிலில் ஒரு இருபத்தஞ்சி வருஷமாக நிறைய பேர் அந்த அங்கே போக முடியாதவங்க இங்கே பிரார்த்தனை பண்ணிவிட்டு இங்கே வந்து எடுத்துகிட்டு இருக்காங்க. காலையில் அபிஷேகம் மூலவருக்கு, சாயந்தரம் சந்தன காப்பு, மத்தியானம் மத்தியானம் பதினோரு மணிக்கு பால் குடம் ஃபுல்லாக ஊர்வலம் வந்து பக்கத்தில் அங்கே செல்லியம்மன் கோயில், அங்கேருந்து இங்கே வந்து ஊர்வலமாக வந்து அபிஷேகம். சாயந்தரம் சாமி புறப்பாடு வரலாம். மெயினாக இந்த கோயிலோட சிறப்புன்னா இது வந்து பழனியாண்டர் மேல் பழனியாண்டவர் பேர். ஆனால் தண்டாயுதபாணி மூலவர். பழனியிலே பார்த்தீங்கன்னா மூலவர் தண்டம் தான் தாங்கிட்டு இருப்பார். இந்த கோவில் மட்டும் தான் தண்டம் தாங்கிட்டு இருப்பார். அந்த எல்லா கோவிலும் தான் பழனியாண்டவர் கையில் பிடிச்சிட்டு இருப்பார், தண்டத்தை இங்கே தாங்கியிருப்பார். இந்த சுவாமி வந்து சிற்ப சாஸ்திரப்படி அங்கார ஸ்தலம்.
அங்காரனுக்கு என்னென்ன வேண்டுதலோ அதனுடைய பிரார்த்தனை எல்லாம் இங்கே வந்து செஞ்சால் நிவர்த்தி ஆகும். மெயினாக இந்த கோவிலை வந்து நிறைய பேருக்கு குழந்தை இல்லாதவங்க வந்து குழந்தை பிறந்துருக்கும். ஆனால் கன்ஃபார்மாக ஆம்பளை குழந்தை தான் பிறக்கும். அதில் இப்போ குழந்தை இல்லாத எல்லா கோவிலையும் சொல்லுவா, கோவிலில் வந்தால் இந்த கோவிலில் குழந்தை பிறக்கும்னு. இந்த கோவிலில் மட்டும்தான் ஆணி அடிச்ச மாதிரி சொல்லுவோம், ஆம்பளை குழந்தை தான் பிறக்கும். அதுமாதிரி இந்த தெருவில் நிறைய பேருக்கு இந்த பிறந்திருக்குது, நிறைய பேருக்கு. அதேமாதிரி கல்யாணம் ஆகாத இந்த அங்கார இது பிரச்சனைலாம் இருக்குல்ல, அவெல்லாம் நிறைய பேர் வந்து சாமி கும்பிட்டு போவாள். செவ்வாய்க்கிழமைனா நிறைய பேர் வருவாங்க. முன்னெல்லாம் கொஞ்சம் கம்மியாக இருந்தது. இப்போ அதை பற்றியெல்லாம் தெரிஞ்சிட்டனால இன்னும் நம்ம எடுத்து சொல்லின்னு இருக்கோம். நான் வந்து இந்த கோவிலில் ஒரு முப்பத்தஞ்சு வருஷமாக இருக்கிறதுனால நம்மளுடைய அனுபவமும் அதை சொல்லி ஜனங்கிட்ட சொல்லி எல்லோரும் நிறைய பிரார்த்தனை பண்ணி நிறைய பேர் எல்லோரும் வேண்டுதல் நல்லபடி இருக்காங்க. எல்லோரும் வரலன்னா கூட சொல்லி நம்மகிட்ட சொல்லி பேரில் சொல்லி வெளிநாட்டிலேருந்துலாம் பசங்க இருக்காங்க நம்ம கோவிலுக்கு இப்போ வரலாம். அவள் வந்து அங்கேருந்து பேரை பேர் அமிச்சு நட்சத்திரம் அமைச்சிருவா, அர்ச்சனை பண்ணி எல்லாம் கொடுத்துருவோம். நான் எழுபத்தி நாலில் இந்த ஒரு கோ இந்த கோவில் கும்பாபிஷேகம் ஆச்சு. ஃபஸ்ட்டு கோயில் ஏற்கனவே இருக்குது, சின்னதாக இருந்தது. அதை இப்போ முன்னோர் இப்போ இந்த ஒரு கொல்லப்ப நாயக்கர்னு ஒருத்தர், அவருக்கு தான் இந்த கோவில் ஃபுல்லாக ஒரு பதினெட்டு கிரவுண்டு எழுதி வச்சுட்டு அவர் மறைஞ்சிடுறாரு. அவருக்கு அப்புறம் அந்த தெருவில் இருக்கும் ரெண்டு மூணு பேர் எடுத்து அந்த சன்னதியை கட்டி எழுபத்தி நாலில் முதல் கும்பாபிஷேகம் பண்ணுறாங்க. அப்போ தான் எங்கள் அப்பா வராரு. அதுக்கப்புறம் நான் அது பத்து வருஷம் கழிச்சு எங்கள் என்கிட்ட விட்டு போகிறாரு. ரெண்டாவது கும்பாபிஷேகம் நான் ராஜகோபுரம் கட்டி ரெண்டாயிரத்தில் பண்ணோம். இப்போ ரெண்டாயிரத்தி பதிமூணில் மண்டபம்லாம் கட்டி மூணாவது கும்பாபிஷேகம் பண்ண போகிறோம் சுவாமிக்கு. அது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வேலைலாம் நிறைய இருக்குதான் செஞ்சு செய்யணும்னு சொல்லிட்டு நல்லபடி. ஆனால் இங்கே வரவங்களுக்கு எல்லாமே கண்டிப்பாக நல்லது நடக்கும்.
ஷூர், கண்டிப்பா. ஐயா, இப்ப நிறைய நட்சத்திரம் எல்லாம் சொன்னீங்க. இப்போ தைப்பூசத்துக்கும் முருகருக்கும் என்ன சம்பந்தம்?
தை மாதம் வந்து அதாவது உத்தராயணத்தில் முதல் மாதம் தை மாதம். அந்த பூச நட்சத்திரன்றது ஆறாவது நட்சத்திரமாக வரும். அதனால் முருகருக்கு ஆறு படை வீடு, ஆறு முகம் சாமி, ஆறு தைப்பூசன்றது அந்த நட்சத்திரத்துக்கு விசேஷம், அந்த முருகனுக்காக விசேஷம். பங்குனி மாதத்தில் உத்திரம் வந்து சுவாமி திருக்கல்யாணம் நாள். அது சுவாமியும் கல்யாண நாள், பெருமாளும் கல்யாண நாள் நட்சத்திரம், முருகருக்கும் பங்குனி உத்திரம் கல்யாணம். அதுமாதிரி ஒவ்வொரு ஒரு நட்சத்திரம் அந்த திதியும் ஒன்றா வரும்போது அந்த அந்த மாதம் அந்த சிறப்பு வேறு.
ஐயா, இப்ப பாத்தீங்கன்னா முன்னாடி எல்லாம் இந்த தைப்பூசம் வந்து அவ்வளோ கிராண்டா கொண்டாடல. ஆனா இப்ப சமீப காலமா பயங்கர சிறப்பா கொண்டாடுறாங்க. இது ஏன்னு நினைக்கிறீங்க?
தமிழர்கள் மத்தியிலே நம்ம முருகர் முருகன்றது நம்ம கடவுள் அப்படின்ற ஒரு பக்தி எல்லாருக்கும் அதிகமாகிட்டு இப்போ இன்னும் இப்போ சின்ன பசங்கள்லாம் ரொம்ப அதை ஆர்வமாக எடுத்து செய்கிறா. பெரிய விஷயம். இந்த காலத்தில் எல்லாரும் எல்லாம் வேறு வேறு மதத்துக்கு மாறின்ற காலத்தில் பசங்க இப்போ நம்ம சாமி, நம்ம ஊர், நம்ம தமிழ் முருகர்கள், தமிழ் கடவுள்னு அதை சொல்லி சொல்லி ஃபேமஸ் பண்ணதுனால இன்னும் முருகர் மேலே நிறைய பக்தி. அதாவது இங்கே வந்தால் சமயத்தில் நல்லது நடக்குது இல்லை, நடக்கிறதுனால தானே இப்போ ஒரு இடத்துல போய் ஹோட்டலில் போய் சாப்பிட்டா விட இந்த சாப்பாடு நல்லா இருந்தால் நாங்கள் போய் ரெண்டாவது சாப்பிடுவோம், நல்லா இல்லைனா போக மாட்டாங்க. அதை மாதிரி தான் இங்கே வரும்போது அது நடக்குது முருகருக்கு. அதனால தான் விசேஷம். தைப்பூசன்றது அது ஒரு கான்செப்ட்.
எல்லாமே ஒவ்வொருத்துக்கும் ஒரு நாள். அந்த நாளில் ஒரு இருபது நாள், அந்த காலத்தில் நாற்பத்தெட்டு நாள் விரதம் வந்து போனான். அப்போ பழனிக்கு போவா. இப்போ போக முடியாதவ இங்கே பக்கத்தில் இந்த மாதிரி பழனி அந்த கோவில் இருபத்தோரு நாள் இருபத்தி நாலு நாள் வந்து கேட்டு மாலை போட்டு இருந்துட்டு போவோம்.
ஐயா, இப்ப பாத்தீங்கன்னா வரப்போற தைப்பூசத்துல என்னென்னலாம் சடங்குகள் விரதங்கள் இருக்கணும்?
உள்ள கா மாலை போட்டு ஒரு நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருப்பாள். ரெண்டு வேளை குடிக்கணும், நான்வெஜ் சாப்பிடக்கூடாது, வாழையில் சாப்பிடணும், பாய் படுக்கையில் படுக்கக்கூடாது, செருப்பு போடக்கூடாது. அதெல்லாம் முடியாதவா ஒரு இருபத்தி நாலு நாள் இருந்துட்டு பண்ணிட்டு போதும்.
ஸோ அந்த கோயில்ல போய் தான் கழட்டணுமா? பழனி போவாங்களா?
நான் மாலையை போடுறோம், எங்கே போடுறாலோ அதை அதே இடத்துல கேட்டு
இப்ப இங்க வந்து மாலை போடலாங்களா?
இங்கேயே மாலை நாங்கள் நிறைய பேர் இப்போ போட்டுன்னு தான் இருக்கோம். அன்றைக்கி இந்த தைப்பூசம் அன்றைக்கி சாமி போயிட்டு வந்தோன்னே சில பேர் வைப்பா, சில பேர் பழனி பால் குடம் எடுத்து முடிச்ச உடனே அப்போயே வந்துடுவா. நான் பொம்பளை பசங்களாம் முடியாது இல்லைங்களா, அவெல்லாம் அப்போயே பால் குடம் எடுத்த உடனே பின்னாடி இங்கே முருகன் அவுத்துருவோம், உள்ளே பால் குடம் பண்ணுவாங்க.
இப்ப தைப்பூசத்துக்கு என்னெல்லாம் ஏற்பாடுகள் வந்து நீங்க பண்ணியிருக்கீங்க?
இந்த வருஷம் வந்து இருபத்தஞ்சாவது ஆண்டு விழா. அதனால் காலையில் மகா அபிஷேகம், எல்லா இருபத்தோரு வகையான அபிஷேகம் சுவாமிக்கு. அப்போ அன்னதானம், காலையில் பிரசாதம். ஒரு ஐநூறு பேர், ஐநூற்றி எட்டு பேர் பால் குடம் எடுக்கிறார். மத்தியானம் ஒரு பன்னெண்டு மணிக்கு வருவாங்க. சாயந்தரம் ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் சமபந்தி போஜனம். பால் குடம் எடுக்கிறவங்க மட்டும் தனியாக டேபிள் சேர் போட்டு அவங்க எல்லாருக்கும் ஒரு ஆளுக்கு அவங்க குடும்பத்தில் வரவங்களாம் சாப்பாடு, பொதுமக்களுக்கும் தெரு ஃபுல்லாகவே போட்டு சாப்பாடு போட்டு எல்லாம் செய்வோம். சாயந்தரம் சாமி புறப்பாடு, மூளை ஒரு சந்தனங்காப்பு அலங்காரம், சாமி புறப்பாடு நைட்டு ஒரு பத்து மணிக்கு போகணும். எல்லா விதமான வாத்தியங்களும் வச்சு புறப்பாடு. ஒவ்வொரு மாவட்டத்துலேருந்தும் ஒவ்வொரு ப்ரோக்ராம் வச்சு பண்ணியிருக்கோம்.
இப்ப பாத்தீங்கன்னா இந்த தைப்பூசம், வைகாசி மாசம், இந்த அலகு குத்துறது, காவடி எடுக்கிறது அதெல்லாம் இருக்கு. இப்ப நம்ம கோயிலையும் அந்த மாதிரி எல்லாம் இருக்குங்களா?
ஆ வைகாசி கிருத்திகை உண்டு. சித்ரா பௌர்ணமி மாலை போடுவாள். வைகாசி கிருத்திகை அன்றைக்கி காலையில் பால் குடம் அதேமாதிரி விட்டு அபிஷேகம் பண்ணிட்டு மத்தியானம் சாப்பாடெலாம் போட்டு சாயந்தரம் கோவில் வாசல்லையே அலகு குத்து, பெரிய அலகு குண்டு குத்து, காவடி எல்லாம் போய் மாடை வீதி போய் ராத்திரி வந்து இறங்கும்.
இப்ப நீங்க வந்து காலங்காலமா இந்த கோயில்ல நிறைய பக்தர்கள் வந்து உங்ககிட்ட அந்த வேண்டுதல் நடந்துச்சு எல்லாம் சொல்லியிருப்பாங்க. ஒரு மறக்க முடியாத ஒரு அதிசயம்னா என்ன சொல்வீங்க?
இப்போ நம்ம கோயிலில் எலக்ட்ரிஷியன் தான் இப்போ டெல்லி நூற்று வந்து அவருடைய அண்ணன் லிவர் ப்ராப்ளம், அவர் கிருத்திகை கிருத்திகை சாமி கூட வருவார். அவர் கோயிலை கழுவார், எல்லா வேலையும் சிவ திருப்பண்ணலாம். கொஞ்சம் ஒரு அடிக்ட் ஆகிட்டு உடம்பு சரியில்லாயிட்டு லிவர் ஃபால்ட் ஆகி அவள் தான் டாக்டர் எல்லாருமே முடியாதுன்னு சொல்லிட்டான். அதில் என் தம்பியும் ஒரு ஆள் இந்த மாதிரி உடம்பு சரியில்லாத எல்லா டாக்டரும் முடியாது, எல்லாம் முடிஞ்சு போச்சு, ஏன்னா செலவு பண்ணி செய்யலான்னா கூட இல்லை, நீங்கள் அது பதில் அவங்க பசங்க இருந்தால் செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டான். அப்போ நான் இதே முருகர்கிட்ட இங்கே வச்சு அஷ்டவர்க்கம் போட்டு பூஜை பண்ணி செஞ்சு இன்னைக்கு கிளியர் ஆகிட்டார். ஆப்ரேஷன், லிவர் ஆப்ரேஷன் பண்ணி சேங்ஷன் ஆகி இப்போ அடுத்த கிருத்திகை வந்து சாமி கூட வந்துட்டார். இப்போ வருஷம் ஆகுது. இதெல்லாம் நானே கேள்விப்படாத விஷயம். லிவர் ஃபால்ட்டுனாலே அவ்வளோதான் முடிஞ்சு போச்சுன்னு சொல்லுவாங்க.
அதுவே சக்ஸஸ் ஆகிடுச்சு.
ஆஹ் ஐயா, இப்ப பாத்தீங்கன்னா முருகருக்கு வந்து என்ன கொடுத்து வேண்டுதல் பண்ணி சாமி கும்பிடணும்? சில பேர் இந்த செவ்வரளி பூ கொடுக்குறாங்க, சாமந்தி பூ கொடுப்பாங்க, விபூதி கொடுப்பாங்க. ஸோ முருகருக்குன்னு என்ன கொடுத்து நம்ம வேண்டிக்கணும்?
நான் இங்கே அது அங்கார ஸ்தலம்ன்றதுனால சுவாமிக்கு வந்து தோரம்பருப்பு வச்சு இந்த செவ்வரளி பூ வச்சு அர்ச்சனை பண்ணால் ஒரு பதினாறு வாரம் அர்ச்சனை பண்ணால் என்ன பண்ணாலும் நடந்துடும். அதுக்கப்புறம் இருபத்தொரு வகையான அபிஷேக சாமான் ஆகுது. நான் சொல்லி அனுப்பிச்சிடுவேன் அவாட்டி, நீங்கள் இதை வாங்கி கொடுங்க. அவங்கவுங்களுக்கு ஒரு பிரச்சனை, அதுக்கேற்ற அபிஷேகம். இப்போ பசங்க பாடல் பாடல் கற்றுப்பாங்க, தேன் சாப்பிட்டா குரல் வளம் வரும், தேன் அபிஷேகம் பண்ணுங்க வாங்கி வந்து கொடுங்க, அவங்க கொடுத்துட்டு போவாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு ஒவ்வொரு அபிஷேகத்துக்கும் ஒரு மகத்துவம் இருக்குது. அது மாதிரி அந்தந்த அபிஷேகத்தை நெல்லிப்பொடி வாங்கி கொடுங்கன்னு சில பேர் முதுமையாக ஆகிடுவா, ஆனால் இளமையாக இருக்கணும்னு ஆசைப்படுவா. அப்போ என்ன பண்ணால் முருகர் தான் இளமை, என்றும் இளமை. அவருக்கு நெல்லிப்பொடி அபிஷேகம் பண்ணால் எப்பவுமே இளமையாக இருக்கலாம். அதுக்காக நெல்லிப்பொடி வாங்கி கொடுக்க சொல்லுவோம். வில்வப்பொடி சருமத்தில் ப்ராப்ளம்லாம் இருக்கும் சில பேருக்குலாம், அதாவது ஹீட் பாடியாக இருக்கும், மூலம் ப்ராப்ளம் அந்த இந்த மாதிரிலாம் இருக்கும். அவளுக்கு வில்வப்பொடி வாங்கிட்டு வந்து முருகர் கொடுங்க, அபிஷேகம் பண்ணுங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு ஒரு அபிஷேகத்துக்கும் ஒரு காரணம். இதுதான் நாங்கள் இதையும் சொல்லலை, ஒவ்வொரு எல்லாத்துலேயும் ஒரு மகத்துவம் இருக்குது. எது அவளுக்கு என்ன ப்ராப்ளமோ அதுக்கேற்ற மாதிரி அதை சொல்லி வாங்கிட்டு வந்து கொடுங்க, பண்ணுங்க.
முருகர் கோயில் பார்த்தீங்கன்னா நிறைய இருக்கு. இப்போ இந்த பழனி ஆண்டவர் கோயிலுக்கு ஏன் வரணும்னு நினைக்கிறீங்க?
பக்தர்கள் சொன்ன விஷயம் நானாக சொன்னால் அது வந்து அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். சில பேர் கோர்ட்டு கேஸுன்னு போகிறா, அது ஜெயிக்கணும் கூட செவ்வாய்க்கிழமை நேற்று வந்து சொன்னா சொல்லிட்டு போகிறான். நிறைய பேர் அட் அட்வொகேட்லாம் கோவிலுக்கு வருவாங்க, அவங்க கேஸ் ஜெயிக்கணும்னு சொல்லிட்டு வருவாங்க. வீடு கட்டி பாதியில் நிற்குது, பிரச்சனையாக இருக்குது அப்படின்னுவாங்க. இதெல்லாம் வந்து அங்காரண்டு எஃபெக்ட் தான். இதெல்லாம் அது அதுக்குள்ளே தான் அந்த இதெல்லாம் அந்த ப்ராப்ளம்லாம் வரும். அவங்க வருவாங்க. திருமண தடை, இந்த மாதிரி கல்யாணம் ஆகி ரெண்டு பேர் டைவர்ஸ் ஆகிடுவாங்க, திருப்பி இன்னொரு கல்யாணம் நடக்கணும், அந்த கல்யாணமும் நல்லா இருக்கும்னு நினைப்பா. அப்போ நம்ம இந்த கோவில் வருவோம் வந்து இந்த மாதிரி இந்த கோவிலோட சிறப்புன்றதுல அவங்களுடைய வந்து கேட்குறதுக்கு இந்த கொஸ்டின். நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா அங்கார சொல்வோம், இது தானாக நடந்துடும். நம்ம வரணுன்னாலே நடந்து இங்கே வந்தால் தான் நடக்கும். இந்த கோவிலில் வந்து இடும்பன் வந்து மூலவர் பக்கத்துலேயே இருக்கும். இடும்பன் தான் அந்த காவடியை வந்து உற்பத்தி முதல் முதல்ல இடும்பன் தான் காவடி அந்த எடுத்து முருகன் சமர்ப்பணம் பண்ணது. இந்த காவடி இதனுடைய கான் அந்த இது கான்செப்டே கொண்டு வந்தவர் அவர் தான். அவரும் இந்த கோவிலில் மூலவர் பக்கத்தில் இருப்பார். அவர் தான் வைகாசி மாதம் கிருத்திகை அன்னைக்கு மின்னால் அபிஷேகம் பண்ணி பூஜை பண்ணிவிட்டு இடும்பன் இடும்பன் பூஜை பண்ணிட்டு தான் இந்த காவடி எடுக்கிறது, வேல் குத்துறது எல்லாமே நடக்கும். அது இந்த கோவிலில் பழனியாண்டிருக்கு அவர் தான் மெயின். எல்லா கோவிலும் துவாரபாலகர்னு வச்சுருப்பா, அது போல் இடும்பன் கடம்பன்னு இருக்கும்.
பையனோட ஸ்டடீஸ் வெளியூர் அப்ராட் போடுறதுக்காக சின்ன சிக்கல் வந்தது. அதில் வேறு டெம்பிளுக்கு போயிருந்தேன். அந்த டெம்பிளில் சாமி சொன்னார். நான் இந்த ப்ராப்ளம் சொன்னேன். சொல்லும்போது அவர் பழனி ஆண்டவர் கோயிலுக்கு போயிட்டு விபூதியும் தேனும் அர்ச்சனைக்கு வாங்கி கொடுங்க, அப்போது எல்லாமே நல்லா நட நடக்குமா, நீங்கள் தைரியமாக போங்கன்னாரு. நானும் சரி ஏதோ வந்து வாங்கி கொடுத்தேன்.
ஆனால் அது வாங்கி கொடுத்த தேர்ட் டேவே எல்லாமே அவனுக்கு சக்ஸஸ் ஆகிடுச்சு. அதே மாதிரி அப்போலேருந்து எனக்கு என்ன ஒரு சின்ன பிரச்சனைன்னாலும் நான் வந்து இங்கே கடவுளுக்கு முருகருக்கு வந்து தேனும் விபூதி நம்ம அர்ச்சனை பொருள் என்ன வேணாலும் வாங்கி கொடுக்கலாம். அது நம்ம எல்லாமே நல்லா நடக்குது. ஈவன் ஸ்டடீஸ்க்கு, லேண்டு பிரச்சனை இருந்தாலும், ப்ளஸ் வந்து ஹெல்த்துக்கு எல்லாமே நல்லா இருக்குது. எனக்கு நிறைய பர்சனலாக நிறைய நடந்தது. அதனால் நான் ரெகுலராக வருவேன் இந்த கோயிலுக்கு.
பூர்வீகம் வந்து நூற்றம்பது கோயில் இது. நான் கோயில் ரெகுலராக வர்றதுனால நான் தொண்ணூத்தொம்பது கும்பாபிஷேகத்துக்கு அப்புறம் தான் கோயில் உள்ளே வந்தேன். இன்றைக்கி வரைக்கும் இந்த கோயிலை பொறுத்த வரைக்கும் எந்த எங்கள் வீட்டு விஷயமா இருந்தாலும் சரி, என் பர்த்டே, குடும்ப நிகழ்ச்சி எது இருந்தாலும் இந்த கோயில் வந்துட்டு தான் மற்ற வேலைக்கு போவோம். இந்த கோயிலை பொறுத்த வரைக்கும் என்னுடைய எனக்கு முடிஞ்ச ஒர்க்கு பண்ணினே இருப்பேன். எந்த ஒர்க்கு இருந்தாலும் சரி, கோயிலுக்கு எல்லா வேலையும் எந்த எதிர்பார்ப்பும் வேலை செஞ்சுன்னு இருக்கோம். ப்ளஸ் தைப்பூசம் இந்த இருபத்தஞ்சி வருஷம் கொண்டாடுறோம். சீரும் சிறப்புமாக அந்த ஒரு வாரத்துக்கான வேலைகளை இங்கே நாங்கள் கிளீனிங்லேருந்து எல்லாமே பண்ணி அந்த வேலையை சக்ஸஸாக முடிப்போம்.
அம்மாவோட தான் நான் வந்து யூஸ்வலாக இந்த டெம்பிளுக்கு வருவேன். எனக்கு டென்த் ரிசல்ட்டுக்காக நாங்கள் இந்த டெம்பிளுக்கு வந்தோம். அண்ட் ஹெல்த்க்காக அண்ட் ஆல் நாங்கள் இங்கே வருவோம். ஸோ இந்த டெம்பிள் வந்ததுக்கப்புறமா லைக் எனக்கும் ஃபோக்கஸ்லாம் நல்லா இருந்தது. அதே மாதிரி ரிசல்ட்டும் ரொம்ப நல்லா வந்தது. ஸோ இப்போ நான் டுவெல்த் எழுத போகிறேன். அதனால் திருப்பி இங்கே வந்து ப்ரே பண்ணிவிட்டு அர்ச்சனாலாம் பண்ணிவிட்டு hoping for the best results.
எங்கள் முன்னோர்கள் வந்து பொங்கல் விழா பண்ணியிருந்தோம். பொங்கல் விழா பண்ணும்போது கொஞ்சம் சாதாரணமாக ஜனம் வந்து பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் முயற்சி எடுத்து தைப்பூசம் பண்ணணும், தைப்பூசம் பால் குடம் அன்னதானம் பண்ணணும்னு சொல்லி சமபந்தி போடணும்னு சொல்லி அந்த நிகழ்ச்சியை ஆரம்பித்தோம். இருபத்தஞ்சி வருஷம் பண்ணுறோம். ப்ளஸ் வந்து ஆடிக்கத்தி விசேஷமாக பண்ணுவோம். அதுமாதிரி இடும்பன் சாமி உள்ளே இருக்குது. ப்ளஸ் வந்து ஊரில் வந்து அயனாவரத்தை பொறுத்த வரைக்கும் இதான் முருகர் கோயில் ஃபேமஸ். ரெண்டாயிரத்தி பதிமூணுக்கு அப்புறம் கும்பாபிஷேகத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமையில வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கூட்டம் வருது. காலையிலேயும் சரி ஈவினிங்லேயும் சரி நல்ல கூட்டம் வருது. ஆடி கிருத்திகை, தை கிருத்திகை, தைப்பூசம், விசேஷ கிருத்திகள் எல்லாமே நல்லா ஜ நிறைய ஜனம் வருது. சாமியும் மா நாங்கள் மாதம் மாதம் கிருத்திகை கிருத்திகை ஒரு உபயோகம் இருக்காங்க. அவங்கள வச்சு மாதம் மாதம் சாமி முருகர் வெளியே போவார். வருஷத்துக்கு ஒரு நாள் மட்டும் முருகரும் விநாயகரும் தைப்பூசம் தைப்பொங்கல் மட்டும்தான் மாலை போவாங்க. அது ஒரு விசேஷமான, அது எந்த கோயிலும் இருக்காது. நம்ம கோயிலில் வந்து அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் ஒன்றா நின்று போவாங்க. அது ஒரு பெரிய சக்ஸஸ் இந்த கோயிலில்.